தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. சுமாரான உயரம், மெலிந்த தேகம், மாநிறம் கொண்ட தோற்றப்பொலிவு, அமைதி தவழும் முக வடிவில் மீனை போன்ற ஈர்ப்பிசை கண்கள், முத்து போன்ற பற்கள் பளிரிடும் வசீகரமான சிரிப்பழகு, கூர்மையான நாசிகள், பார்த்தாலே உச் கொட்ட வைக்கும் சாந்த மிகுந்த பிரதிபலிப்பு உள்ளிட்ட தோற்ற காரணிகளை தன்னகத்தே உடையவர்தான் திரை உலகின் மறக்க முடியாத கலை நாயகி காவிரி ஆவார். குழந்தை நட்சத்திரமாக திரைத்துறையில் அறிமுகமாகி நாயகி, தங்கை, தாயார் உள்ளிட்ட சிறப்பு கதாபாத்திரங்களை ஏற்று தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் என பன்மொழி திரைப்படங்களில் வலம் வந்தவர். நடிகை, தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் என கலை திறன்களையும் தன்னுள் கொண்ட பன்முகி. கேரள மாநில விருது, நந்தி விருது உள்ளிட்ட எண்ணற்ற விருதுகளையும் வென்றவர். மறைந்த பிரபல குழந்தை நட்சத்திர நாயகர் சூரிய கிரண் எனும் மாஸ்டர் சுரேஷின் முன்னாள் காதல் மனைவி, பேபி சுஜிதாவின் அண்ணி. இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய காவிரி அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கலை உலக பின்புலம் இல்லாத குடும்பத்தில் பிறந்தவர் எப்படி திரைத்துறையில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் யாவை, இயக்கிய திரைப்படங்கள் என்னென்ன, காதல் மன வாழ்வில் மகிழ்ச்சிகரமாக பயணித்தவர் விவாகரத்து பெற்ற சோக நிகழ்வு யாது, தற்போதைய வாழ்வியல் நிலை உள்ளிட்ட எண்ணற்ற கேள்விகளுக்கு விடையளிக்கும் அவர்தம் ஞாபக அலைகளை ஏற்படுத்தும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்து நான்காம் தேதி தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் கேரளாவின் பத்தனம்திட்டா மாவட்டத்தில் திருவல்லா என்ற பகுதியில் உள்ள கௌம்பாக்கோம் என்ற இடத்தை பூர்வீகமாக கொண்ட மலையாள மொழி பேசும் குடும்பத்தில் பிறந்த இளைய மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாயகி காவிரி ஆவார். இவருடன் விவேக் என்ற அண்ணன் ஒருவர் உடன் பிறந்தவர் என அறியப்படுகிறார். காவிரியின் தந்தை முரளிதரன் அவர்கள் கேரள மாநில அரசின் சாலை போக்குவரத்து துறையில் அதிகாரியாக பணியாற்றியவரும் கூட. இவ்வாறு கல்வியின் பின்புலமும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்தவரான சிறுமி காவிரி அவர்கள் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரான திருவல்லாவில் இனிதே ஆரம்பித்தார். பள்ளியில் முதன்மை மாணவியாக கல்வி கற்று வளர ஆரம்பித்த காவிரிக்கு நாட்டிய கலைகளின் மீது ஒருவித ஈர்ப்பு உண்டாகியது என்றே கூற வேண்டும். இதனை கண்ட பெற்றோரும் அதற்கு தடை விதிக்காமல் தனது மகள் பாரம்பரிய நாட்டிய கலைகளிலும் ஜொலிக்க வேண்டும் என்ற பேராவலில் கேரளாவின் கதகளி மற்றும் மோகினியாட்டம் போன்ற பாரம்பரிய நாட்டிய கலைகளை கற்க சிறந்த குருமார்களிடம் இணைத்தும் விட்டனர்.
இதன் பேரில் கல்வியுடன் கலையையும் இணைத்துக் கொண்டு மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்த காவேரி அவர்கள் கலை நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று தனது நாட்டிய திறனை நன்கு வெளிப்படுத்திய வேளையில் அவருடைய அமைதி தவழும் முக வடிவை கண்ட மலையாள திரை உலகம் அப்போது தங்கள் கதைக்கு ஏற்றவாறு தேடி வந்த குழந்தை நட்சத்திரம் கிடைத்துவிட்டார் என்ற அடிப்படையில் சிறுமி காவிரியின் தந்தை முரளிதரன் அவர்களிடம் சம்மதம் கேட்க முதலில் மறுத்தவர் கதையின் அம்சத்தை உணர்ந்து பின்னர் ஒப்புதல் தெரிவித்தார். இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் பிரபல இயக்குனர் ஃபாசில் கதை வசனம் மற்றும் தயாரிப்பில் கமல் இயக்கத்தில் வெளியான காக்கோத்தி காவிலே அப்பூபன் தாடிகள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக மலையாள திரை உலகில் தனது ஒன்பதாம் வயதில் குழந்தை நட்சத்திர நாயகியாக கால் பதித்தார். இத்திரைப்படத்தில் அம்பிகாவின் குழந்தை பருவ கலைஞராக வல்சலா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று மலையாள ரசிகர்களின் மனம் தொட்ட சிறுமி காவிரியை நோக்கி திரைப்பட வாய்ப்புகள் படையெடுக்கத்தான் ஆரம்பித்தன எனலாம். இதனைத் தொடர்ந்து யாத்திரையுடை அந்தியம், வேம்பநாடு, மறுபுறம், விஷ்ணுலோகம், சடயம், மிதுனம் என தொடர் மலையாள திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திர கலைஞராக தோன்றி வந்த காவேரி அவர்களை தமிழ் திரை உலகிற்கு அறிமுகப்படுத்திய திரைப்படம்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கில் பாலச்சந்திர மேனன் இயக்கத்தில் ஊர்வசி நடிப்பில் வெளியான சுகம் சுககரம் என்ற மலையாள திரைப்படத்தின் தமிழ் மொழி மாற்றமான இப்படிக்கு காதல் என்ற திரைப்படமாகும். இதனைத் தொடர்ந்து மம்முட்டி, அரவிந்த் சாமி, மோகன்லால், சுரேஷ் கோபி, ஜெயராம் உள்ளிட்ட முன்னணி நாயகர்களின் திரைப்படத்தில் பிரதான வேடங்களை ஏற்று சிறப்பிக்க ஆரம்பித்தார் காவேரி அவர்கள். இவ்வாறு குழந்தை நட்சத்திர கதாபாத்திரத்தில் இருந்து தங்கையாக வளர்ந்து நாயகி எனும் அந்தஸ்தை பெற்று வசந்தியும் லக்ஷ்மியும் பின்னை ஞானும் ஸ்பர்ஷம் உள்ளிட்ட மலையாள ஹிட் திரைப்படங்களில் தோன்றி முன்னணி நாயகியாக ஜொலிக்க ஆரம்பித்த காவேரி அவர்களை தமிழ் திரை உலகமும் தன் பக்கம் வரவேற்கத்தான் செய்தது எனலாம். இதன் பேரில் இரண்டாயிரமாவது ஆண்டில் அயன்கரன் இன்டர்நேஷனல் தயாரிப்பில் ஃபாசில் இயக்கத்தில் காதல் மற்றும் உளவியல் த்ரில்லர் திரைப்படமான Kannukkul Nilavu என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் நேரடியாக அறிமுகமானார் காவேரி அவர்கள். இத்திரைப்படத்தில் கௌதம் பிரபாகர் எனும் Vijay யின் மனம் கவர் கற்பனை பெண் காயத்ரி என்ற கதாபாத்திரத்தின் மூலம் தமிழக ரசிகர்களின் மனம் தொட்ட காவேரி அவர்கள் இளையராஜா, பழனி பாரதி பாடலிசை கூட்டணியில் கே ஜே யேசுதாஸ், அனுராதா ஸ்ரீராம் பின்னணியில் ஒலித்த Oru naal oru Kanavu என்ற பாடலில் அழகுற தோன்றி நடித்திருப்பார். இத்திரைப்படத்தில் குறைவான காட்சிகளில் தோன்றி இருப்பினும் நிறைவான நடிப்பை தந்து ரசிகர்களின் பேரபிமானத்தை பெற்றவராக மாறிப்போன காவேரி அவர்களை தேடி தமிழ் திரைப்பட வாய்ப்புகள் இதன் பின்னர் படையெடுக்கத்தான் ஆரம்பித்தன எனலாம்.
இதன் அடிப்படையில் பிரசாந்துடன் அப்பு, பிரபுதேவாவின் பெண்ணின் மனதை தொட்டு, பார்த்திபனுடன் நினைக்காத நாளில்லை உள்ளிட்ட திரைப்படங்களில் இரண்டாம் நாயகியாக தோன்றி வந்த காவிரியை தமிழ் சினிமாவின் தங்கை கதாபாத்திர நாயகியாக உருவெடுக்க வைத்த திரைப்படம்தான் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு வெளியான சமுத்திரம் ஆகும். கே எஸ் ரவிக்குமாரின் இயக்கத்தில் Sarathkumar, முரளி, மனோஜ் ஆகியோரின் பாசமிகு தங்கை ராசாமணியாக திரைப்படம் முழுவதும் தோன்றி மனம் தொட்டிருப்பார் காவேரி அவர்கள். அண்ணன் தங்கை பாசத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இத்திரைப்படத்தில் சபேஷ் முரளி இசையில் கலைக்குமார் பாடல் வரிகளில் சங்கர் மகாதேவன் ஹரிணியின் உள்ளம் கவர் பின்னணியில் ஒலித்த Azhagana Chinna Devthai என்ற பாடலில் ஒரு தேவதையாகவே தோன்றியிருப்பார் காவேரி அவர்கள். மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்திட்ட இத்திரைப்படத்தின் கதை தழுவலானது தெலுகில் சிவராமராஜு என்ற பெயரிலும் பரமசிவா என்ற பெயரில் கன்னடத்திலும் வெளியாகி பெரும் வெற்றிகளை கண்டது. இவ்வாறு தங்கை கதாபாத்திர நாயகியாக மாறிப்போன காவேரி அவர்களை நாயகியாக முத்திரை குத்தி அழகு பார்த்த திரைப்படம்தான் வினயன் இயக்கத்தில் வெளியான காசி என்ற திரைப்படமாகும். மலையாளத்தில் வெளியாகி பரபரப்பாக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றிகளை கண்ட வசந்தியும் லக்ஷ்மியும் பின்னே ஞானும் என்ற திரைப்படத்தின் கதையை தழுவி வெளியான காசியில் பார்வை திறனற்ற Vikram இன் இணை வாய்ப்பேச முடியாத காவிரி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று சிறப்பித்திருப்பார். கதையின்படி ராஜுவின் நண்பர் மகனால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு சீரழிக்கப்படுவதுடன் காசியின் தங்கை லக்ஷ்மியும் அவ்வாறே மறைவதுடன் கடிதம் மூலம் உண்மையறிந்து ரகுபதி எனும் ராஜு காசியினாலேயே கொல்லப்படும் வகையில் கதைக்களம் நிறைவுறும். திரைப்படம் முழுவதும் இடம்பெற்ற அனைத்து பாடல்களையும் இளையராஜா இசையில் ஹரிஹரன் பாடியிருப்பது கூடுதல் சிறப்பாகும். புண்ணியம் தேடி காசிக்கு போவார் மற்றும் என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளை உள்ளிட்ட பாடல்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். இத்திரைப்படம் ஃபிலிம்ஃபேர் விருது மற்றும் சினிமா எக்ஸ்பிரஸ் விருது என எண்ணற்ற விருதுகளை வென்ற திரைப்படமாகும். இதையடுத்து Nandha வுடன் புன்னகை பூவே என தோன்றி வந்தவர் குறைவான காலத்தின் ஓட்டத்திற்குள் பார்த்திபனின் கண்ணாடி பூக்கள் என்ற திரைப்படத்தில் கதையின் தாயார் கதாபாத்திர கலைஞராகித்தான் போனார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வெளியான Vijay சேதுபதியின் கருப்பன் என்ற திரைப்படமே காவிரி அவர்கள் தமிழில் நடித்த தற்போதைய இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. தமிழ், மலையாளம் மட்டுமின்றி கன்னட திரை உலகில் கல்யாணி என்ற பெயரில் அறிமுகமான காவிரி அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வெளியான சம்பிரமா என்ற திரைப்படத்தின் மூலம் ரமேஷ் அரவிந்த் இணையாக அறிமுகம் ஆனவர். இதையடுத்து தோன்றி நடித்த சைத்ராடா சிறுகு என்ற திரைப்படமானது கர்நாடக மாநில அரசின் விருதினை வென்றது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு அவுனு வல்லிதாரு இஷ்ட படாரு என்ற திரைப்படத்தின் மூலம் தெலுங்கு திரை உலகில் அறிமுகமான காவிரிக்கு முதல் திரைப்படமே சிறந்த நடிகைக்கான நந்தி விருதையும் ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் பெற்று தந்தது.
இவ்வாறு தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் என பன்மொழிகளில் ரசிகர்களால் வரவேற்கப்படும் நாயகியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவரும் எண்ணற்ற திரைப்பட விருதுகளை வென்றவருமான காவிரி அவர்கள் வெள்ளித்திரை மட்டுமின்றி மலையாள தொலைக்காட்சி தொடர்களிலும் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு முதல் பதிமூன்றாம் ஆண்டு வரை தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான தியாகம் என்ற தொடரிலும் தோன்றி தமிழக சின்னத்திரை தொடர் ரசிகர்களையும் கவர்ந்தவராவார். இது மட்டுமின்றி இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு கைரளி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான அண்ணா என்ற தொடருக்காக கேரள மாநில அரசின் சிறந்த நடிகைக்கான விருதையும் வென்றவராவார். இப்பேற்பட்ட கலை சிறப்புகளை தன்னகத்தே கொண்ட காவிரி அவர்கள் பிரபல குழந்தை நட்சத்திர நாயகரும் இயக்குனரும் பேபி சுஜிதாவின் அண்ணனுமாகிய சூரிய கிரண் எனும் Master Suresh அவர்களை பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் புடைசூழ காதல் திருமணம் புரிந்து கொண்டார். Master Suresh அவர்கள் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் கதையின் நாயகனாக அறிமுகமான கல்லுக்குள் ஈரம் என்ற திரைப்படத்தின் வாயிலாக தமிழ் திரை உலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பாக்கியராஜின் மௌன கீதங்கள் என்ற திரைப்படத்தில் அவருடைய மகனாக தோன்றி daddy daddy oh my daddy என்ற பாடல் மூலம் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவர் என்பது கூடுதல் சிறப்பாகும். இது மட்டுமின்றி கமலஹாசன், பாக்கியராஜ், ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நாயகர்களின் குழந்தை பருவ நட்சத்திரமாக தோன்றியவரும் ஆவார். குறிப்பாக கமலஹாசனின் கடல் மீன்கள், மங்கம்மா சபதம், பாக்கியராஜின் டார்லிங் டார்லிங் டார்லிங், ரஜினிகாந்தின் படிக்காதவன் உள்ளிட்ட திரைப்படங்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். இப்பேற்பட்ட Master Suresh அவர்கள் வளர்ந்த பின்பு நடிப்பை தேர்ந்தெடுக்காமல் இயக்குநராக வேண்டும் என்ற எண்ணத்தில் தனது பெயரை சூரிய கிரண் என பெயர் மாற்றம் செய்து கொண்டு இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு சத்தியம் என்ற தெலுங்கு திரைப்படத்தை முதன் முதலில் இயக்கி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பிரம்மாஸ்திரம், ராஜுபாய் மற்றும் சாப்டர் சிக்ஸ் உள்ளிட்ட தொடர் தெலுங்கு திரைப்படங்களை இயக்கியவர் மட்டுமின்றி பிக் பாஸ் சீசன் போர் என்ற தெலுங்கு ரியாலிட்டி தொடரிலும் பங்கேற்றவரும் ஆவார். இவ்வாறு ஒரு இயக்குநராக வலம் வந்த Master Suresh அவர்களுடன் கலைத்துறை சார்பாக காவிரிக்கு ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து திருமணத்தில் இனிதே முடிந்தது. மாஸ்டர் சுரேஷின் தங்கை பேபி சுஜிதா அவர்கள் பாக்கியராஜின் முந்தானை முடிச்சு என்ற திரைப்படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பூவிழி வாசலிலே, அழகன் உள்ளிட்ட எண்ணற்ற பன்மொழி திரைப்படங்களிலும் தோன்றி நடித்தவர் மட்டுமின்றி பாண்டியன் ஸ்டோர்ஸ் உள்ளிட்ட மெகா தொடரிலும் நடித்து சின்ன திரை ரசிகர்களின் மனம் கவர்ந்தவராவார். இதன் பேரில் காவிரி அவர்களுக்கு பேபி சுஜிதா அவர்கள் நாத்தனார் உறவுமுறை ஆவார்.
இவ்வாறு கலை பின்புலம் கொண்ட குடும்பத்தின் மருமகளாக மாறிப்போன காவேரி அவர்கள் தனது கணவர் மாஸ்டர் சுரேஷின் லட்சியமான இயக்குனர் என்ற கனவிற்கு பெரும் துணையாக இருந்தவர். தனது கணவர் இயக்கிய தனா பிப்டி ஒன் என்ற தெலுங்கு திரைப்படத்தில் தனது கணவருடன் இணைந்து கெஸ்ட் அப்பியரன்ஸாகவும் தோன்றியிருப்பார். இவ்வாறாக இல்லறம் மற்றும் திரையுலக வாழ்வு என மகிழ்ச்சிகரமாக பயணித்து வந்த நிலையில் கணவன் மற்றும் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக தம்பதிகள் இருவரும் பரஸ்பரம் பிரிந்தனர். இதன் பின்பு அவரவர் துறைகளில் தனி கவனம் செலுத்தி வந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு உளவியல் த்ரில்லர் கதையமைப்பை கொண்டு தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகிய மொழிகளில் ஒரு திரைப்படத்தை இயக்கினார் காவேரி அவர்கள். சூரியகிரண் எனும் மாஸ்டர் சுரேஷ் அவர்கள் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு மார்ச் பதினோராம் தேதியன்று மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நாற்பத்து ஒன்பது என்ற இளம் வயதில் திடீரென காலமானார். தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் குழந்தை நட்சத்திர கலைஞராக அறிமுகமாகி தமிழ், தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னடம் ஆகிய பன்மொழி திரைப்படங்களில் நாயகியாக, தங்கையாக, குணச்சித்திர கலைஞராக என தடம் பதித்து ரசிகர்களின் மனங்களில் பேரிடம் பிடித்த காவேரி அவர்கள் திரைத்துறையில் எண்ணற்ற சாதனைகள் பல படைக்கவும், அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் நிறைந்த நலன்களோடு பயணித்து நீடூழி வாழவும் ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற குழந்தை நட்சத்திர கலைஞர்களான என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு திரைப்புகழ் குழந்தை நாயகியும் நள தமயந்தி என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக உயர்வு பெற்றவரும் எண்ணற்ற உலகளாவிய விருதுகளை வென்றவரும் ஒரு வெற்றி இயக்குநராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவருமான Geethu Mohandas அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், பேபி இந்திராவின் உடன் பிறந்த பாச தங்கையும் மறைந்த மாஸ்டர் ஸ்ரீதர் அவர்களின் மைத்துனியும் மழலை பட்டாளம் திரைப்படம் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி கதையின் நாயகியாக தங்கை கதாபாத்திர கலைஞராக மாறிப்போனவருமான திருமதி ராசி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாகவும், மாஸ்டர் பிரபாகரின் தங்கையும் பிரபல குழந்தை நட்சத்திர சிறப்பு கலைஞரும் சுவரில்லாத சித்திரங்கள் என்ற திரைப்படத்தின் வாயிலாக கதையின் நாயகியாக அறிமுகமாகி ரசிகர்களின் மனம் தொட்டவரும் தற்போது தனது குடும்பத்துடன் வெளிநாட்டில் வசித்து வருபவருமான பேபி சுமதி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட குழந்தை நட்சத்திர நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
இவர்களைப் போன்ற பிரபல குழந்தை நட்சத்திர நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.